வணக்கம். சமீபத்தில் மகாபாரதத்தில் கர்ணனுடைய உரையாடல் ஒன்று படிக்க இருந்தது. அதை உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்காக இந்த வீடியோ. மகாபாரதத்தில் கர்ணன் கிருஷ்ணனை கேட்டான், என் தாயார் நான் பிறந்த நேரத்தில் என்னை ஆற்றில் விட்டுவிட்டார். முறை தவறி பிறந்த குழந்தை என்றார்கள். இது என் தவறா? நான் சத்திரியன் அல்ல என்று கூறி துரோணாச்சாரியர் எனக்கு கல்வியை கற்றுத்தரவில்லை. இது என் தவறா? பரசுராமர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் சத்திரியன் என கூறி நான் படித்த எல்லாவற்றையும் மறக்க என்னை சாபம் கொடுத்தார். இது என் தவறா? ஒரு பசு தற்செயலாக என் அம்பு மூலம் தாக்கப்பட்டது. அதன் உரிமையாளர் என்னுடைய தவறுக்காக என்னை சபித்தார். திரௌபதியின் சுயம்வரத்திலே நான் தேரோட்டியின் மகன் என்பதற்காக நான் அவமானப்படுத்தப்பட்டேன். குந்தி கூட இறுதியாக என் மற்ற மகன்களை தன் மற்ற மகன்களை காப்பாற்ற மட்டுமே என்னை தேடி வந்தார். இப்படி சுற்றி இருப்பவர் அனைவராலும் வஞ்சிக்கப்பட்ட போது துரியோதனனின் அன்பு மூலமாகவே எனக்கு எல்லாம் கிடைத்தது. ஆகையால் அவன் பக்கம் நின்று நிற்பது எப்படி தவறாகும் என கேட்டான். அதற்கு கிருஷ்ணர் பதிலாக, கர்ணா, நீயாவது பரவாயில்லை. ஆனால் நான் ஒரு சிறையில் பிறந்தேன். என் பிறப்புக்கு முன்பே மரணம் காத்திருந்தது. நான் பிறந்த இரவு அன்றே என் பெற்றோரிடமிருந்து நான் பிரிக்கப்பட்டேன். நீ சிறு வயதிலிருந்து வாள், ரதங்கள், குதிரைகள், வில் அம்புகள் ஆகியவற்றின் இரைச்சலை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பாய். ஆனால் நானோ மாடு கொட்டில், சாணம் வைக்கோல் இவைகளுக்கிடையே வளர்ந்தேன். நடக்க ஆரம்பிக்கும் முன்னே என்னை கொல்ல பல முயற்சிகள் நடந்தன. நல்ல கல்வி இல்லை, இராணுவ பயிற்சி இல்லை. ஆனால் எல்லோரும் நான் தான் நடக்கும் பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்கிறார்கள். நீங்கள் ஆசிரியர்களால் மதிக்கப்படுகிற போது நான் எந்த கல்வியையும் பெறவில்லை. நான் பதினாறு வயதில் நான் பதினாறு வயதில்தான் ரிஷி சாண்டிபனின் குருகுலத்தில் சேர்ந்தேன். நீங்கள் விரும்பிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டீர்கள். ஆனால் நானோ நான் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்யாமல் என்னை நேசித்த பெண்களை, மேலும் கொடியவர்களிடமிருந்து நான் காப்பாற்றிய பெண்களை திருமணம் செய்து கொண்டேன். ஜராசந்தனிடமிருந்து என் மக்களை காப்பாற்றுவதற்காக யமுனை நதிக்கரையிலிருந்து கடலிலிருந்து தூரத்திலிருந்து என்னுடைய முழு சமூகத்தையும் நகர்த்த வேண்டியிருந்தது. நான் ஓடிப்போன ஒரு கோழை. துரியோதனன் போரில் வெற்றி பெற்றால் உனக்கு நிறைய பொருள், நாடு, சேனை, கௌரவம் கிடைக்கும். ஆனால் பஞ்ச பாண்டவர் பஞ்ச பாண்டவருடன் சேர்ந்து யுத்தம் செய்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? கண்ணன் தான் இந்த போருக்கு காரணம் என்ற குற்றச்சாட்டு மட்டுமே மிஞ்சும். கர்ணா, ஒன்றை நினைவில் கொள். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் சவால்கள் உள்ளன. வாழ்க்கை எப்பொழுதுமே லகுவாகவும் எளிதாகவும் இருப்பதில்லை. ஆனால் மனசாட்சிப்படி தர்மத்தின் பால் நிற்பதே சரியானதாகும். எத்தனை முறை நாம் ஏமாற்றப்பட்டோம், எத்தனை முறை நாம் அவமானப்படுத்தப்பட்டோம், எத்தனை முறை வீழ்ச்சியடைகிறோம் என்பது முக்கியமானதல்ல. அந்த நேரத்தில் நாம் எப்படி மீண்டு எழுந்தோம் என்பதே முக்கியமானது. நம் வாழ்க்கையில் நடக்கும் தவறுகள் நம்மை தவறான பாதையில் போவதற்காக உரிமை கொடுக்கவில்லை. எப்பொழுதும் நினைவில் கொள், வாழ்க்கை என்பது ஒரு பாதை. சில நேரங்களில் கரடுமுரடாக இருக்கலாம். அதை கடப்பது நம் காலணிகளால் அல்ல, நாம் எடுத்து வைக்கும் அடிகளால் மூலமே.
அனைத்தும் கலந்ததுதான் வாழ்க்கை. இங்கு எல்லாம் சரியாக அமைந்த வாழ்க்கை யாருக்கும் இல்லை, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தர் பதிவு போட்டிருந்தாரு. அது வந்து நான் படிக்கும்போது எனக்கு பிடிச்சது. அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அதை வந்து எடுத்து சொல்லும் பொழுது யாருடைய பதிவுன்றது எனக்கும் தெரியவில்லை. ஆனால் ரொம்ப சரியான ஒரு விஷயம். அனனப்பட்ட இறைவனுக்கே அத்தனை பிரச்சனைகள் இருந்திருக்கு அப்படிங்கும்போது நாமெல்லாம் மனுஷங்க தான். நமக்கும் பல பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வந்து போய்கிட்டே தான் இருக்கும். ஆனா ஒவ்வொரு சவால்களையும் எதிர்கொண்டு அதுல ஜெயிச்சு அடுத்தடுத்த இலக்கை நோக்கி நம்ம அடைவது தான் நம்மளுடைய வெற்றி அடங்கியிருக்கு. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.